ஹாய் ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் டு டுவெல்த் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கூல் வந்து எப்போ ரீஓப்பன் இந்த வருஷம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று வந்து பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும், அதாவது ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி இறுதித் தேர்வு இன்னைக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. அவங்களுக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வந்து கோடை விடுமுறை அறிவி ஆரம்பிக்கிறது. அதே இது உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்களுக்கு ஸ்கூல் இருக்கு. உங்களுக்கு நான் என்னையோட முடிஞ்சிருது. டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் அவங்க ஸ்கூலுக்கு போயாகணும். அதுக்கப்புறம் ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ அப்படின்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை தான் உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. ஸோ அது வரைக்கும் ஹாலிடே தான். ஸோ ஓகேங்களா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நேற்று உங்களுக்கு சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. வெயிலின் தாக்கத்தை பொறுத்து இந்த ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளியும் போகலாம். ஏன்னா இந்த வருடத்தினுடைய வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு தெரிஞ்சு கொடுக்கும். Thank you.